அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வருஷத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ட்ரிபிள் ஒன் போர்ட்டல் நமக்கு ஓப்பன் ஆயிருக்கு. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டல்னே சொல்லலாம். இந்த வருஷம் ஃபுல்லாக நல்ல சிறப்பான வாழ்க்கை நமக்கு அமையறதுக்கு வருஷத்தோட முதல் நாளில் வரக்கூடிய இந்த போர்ட்டலை நாம் பயன்படுத்திக்கும் போது அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுலேயும் இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நாளே குபேர பகவானோட வழிபாட்டுக்கும் குரு பகவானோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும்னா குரு பகவானோட அருள் நம்ம எல்லாருக்குமே தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் தடையில்லாத பணவரவு வேணும்னு சொன்னாலுமே குரு பகவானோட அருள் நமக்கு தேவைப்படும். குபேர பகவானை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்படி வருஷத்தோட முதல் நாள் வியாழக்கிழமையோட சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. அந்த வகையில் இந்த நாளில் செய்ய வேண்டிய மூன்று விதமான எளிமையான பரிகாரங்களை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மூணு பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரமோ ரெண்டு பரிகாரமோ கூட நீங்கள் செஞ்சாலே போதுமானது. இந்த வருஷம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு பணவரவு தடையில்லாமல் இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் சொல்ல போகிற மூன்று பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள். அதனால் யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த மூன்று பரிகாரங்களையும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் மத்தியானம் ஒரு மணி பதினோரு நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு ட்ரிபிள் ஒன் போர்ட்டல் ஓப்பன் ஆகிருக்கிறனால அந்த நம்பரோட எனர்ஜி அதிக அளவில் இருக்கும். ஒரு மணி பதினோரு நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நாம் செய்யும் போது இந்த போர்ட்டலோட எனர்ஜியும் நமக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு பரிகாரத்தை அந்த டைமில் செய்யறதுக்கு பாருங்க. மற்றபடி இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்கன்னா இன்னைக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம். முதல்ல பணம் வரவு தடையில்லாமல் இருக்கிறதுக்கு, இந்த வருஷம் ஃபுல்லாக பணம் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நாம் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கையில் எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம்.
இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. அதனால குரு பகவானுக்கு உகந்த சிம்பலை பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில மங்களங்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். தடையில்லாத பணவரவும் குரு பகவானோட பரிபூரணமான அருளும் நமக்கு முழுமையா கிடைக்கும். அந்த வகையில ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி குரு பகவானோட சிம்பலை குரு மேடு இருக்கக்கூடிய பகுதியில் இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில் இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சு முடிச்சுட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயகர்கிட்டையும் குரு பகவான்கிட்டையும் இந்த வருஷம் தடையில்லாத அதே மாதிரி தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேரணும், சேமிப்பு தங்கணும் அப்படின்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த சிம்பல் நீங்கள் வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்லை, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ உங்கள் கைகளை நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்ததா ஏலக்காய் பரிகாரம். இந்த ஏலக்காய் பரிகாரத்துக்கு விதைகள் கீழே விழாத நல்ல பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் நமக்கு தேவைப்படும். நீங்கள் புதுசாக கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. உங்கள் வீட்டில் நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஏலக்காயில் இருந்து ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நமக்கு க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா தேவைப்படும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களுக்கு க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இது ரெண்டுமே இல்லைன்னா ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கருப்பு நிறம் பிளாக் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்த வேண்டாம். சரி, இப்போ இந்த ஏலக்காய் பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். எந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதா இருந்தாலும் இந்த மாதிரி முகம் கை காலை கழுவிட்டு வந்து நல்ல டீப் பிரெத் எடுத்துக்கிட்டு செய்யும்போது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டம், குழப்பம் இது எல்லாமே கொஞ்ச நேரம் உங்களை விட்டு தள்ளி போகும். இந்த டைமில் நீங்கள் பரிகாரத்தை செய்யும்போது அதற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம மனசில் கவலையோட, கஷ்டத்தோட, வெறுப்பான மனநிலையில் நாம் பரிகாரங்களை செய்யும்போது அது அந்த அளவுக்கு நமக்கு பலனை கொடுக்காது. பரிகாரங்கள் பலன் கொடுக்காம போகிறதுக்கு இதுவுமே ஒரு காரணம்ங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி அமைதியான இடத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில் இப்போ நான் ஸ்க்ரீனில் ஏற்கனவே கொடுத்துருந்தேன் இல்லையா, இன்ஃபினிட்டி சிம்பல், அதாவது கையில் எழுதக்கூடிய பரிகாரத்தில் சுக்கிரமேடில் இன்ஃபினிட்டி சிம்பல் வரைய சொல்லி சொல்லியிருந்தேன். அதே இன்ஃபினிட்டி சிம்பலை இந்த ஏலக்காயில் வரைஞ்சிட்டு இந்த ஏலக்காயை உங்கள் இடது கையில் வச்சுக்கிட்டு வலது கையால் மூடிக்கோங்க.
இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பணம் உங்கள் வீட்டில் இந்த வருஷம் ஃபுல்லாக சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அளவில்லாத பணம் என்னிடம் இருக்கிறது, இந்த அஃபர்மேஷனை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். உங்களுக்கு மனசுக்கு போதும்னு தோன்ற வரைக்கும் இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இந்த ஏலக்காயை எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ பர்ஸ்லையோ நீங்கள் வச்சிருங்க. இது மூணு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். மூணு மாதம் கழித்து இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இந்த ஏலக்காய் இருக்கக்கூடிய இடத்துல எப்பயுமே ஒரு ரூபாய் நாணயமாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சுத்தமாக பணம் இல்லாத ஒரு இடத்துல இந்த ஏலக்காயை நீங்கள் வைக்கக்கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த ஏலக்காய் பரிகாரம். அடுத்ததா நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த முக்கியமான பிரியாணி இலை பரிகாரம். இப்போ நான் சொன்ன ரெண்டு பரிகாரமும் நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேணால் செய்யலாம். ஆனால் இந்த பிரியாணி இலை பரிகாரத்தை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் மட்டும் செய்யுங்க. மற்றபடி நமக்கு வேறு எந்த விதமான ரூல்ஸும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. கிழியாத நல்ல பிரியாணி இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி ரெட் கலர் அப்படி இல்லைன்னா க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் இந்த வருஷம் ஃபுல்லாக தடையில்லாத பணவரவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி மனசு உருகி பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் தீரணும், பண கஷ்டம் குறையணும்னெல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி பிரியாணி இலையில எழுதிக்கோங்க. பிரியாணி இலையில முதல்ல ரிச்சீஸா அப்படிங்கிற ஸ்விட்ச் வேர்டை எழுதிக்கோங்க. ஸ்விட்ச் வேர்டு எழுதும் போது கேபிட்டல் லெட்டரில் மட்டும்தான் நீங்கள் எழுதணும். இந்த ஸ்விட்ச் வேர்டுக்கு கீழே seven two one two nine one eight ஃபோருங்கிற பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஹீலிங் கோடை நீங்கள் எழுதிக்கோங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட நான் இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி பார்த்து கவனமாக நீங்கள் எழுதிக்கலாம். இப்படி எழுதினதுக்கப்புறமா இந்த பிரியாணி இலையை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. தடையில்லாத பணவரவு ஏற்படணும், இந்த வருஷம் ஃபுல்லாக உங்கள் வீட்டில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், சேமிப்பு பல மடங்கு உயரணும், இந்த மாதிரி பாசிட்டிவாக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பிரியாணி இலையை உடனடியாக எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லி ஊதி விட்டுருங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கும் போது உங்கள் மனசில் ஒரு நிம்மதியும் அமைதியும் இருக்கும். அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளால் எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணமும் உங்களுக்கு இருக்கும். இதை உணர்ந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன மூன்று பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சால் கூட போதும். மூணையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். நம்ம எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும். எந்த பரிகாரத்தை செய்கிறதா இருந்தாலும் பாசிட்டிவாக செய்யுங்க, அதோட பலனும் உங்களுக்கு பல மடங்காக கிடைக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.